வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டி சுவாமி தரிசனம். முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் கேக் வெட்டி கொண்டாடினர். தூத்துக்குடி மாவட்டம் KOVILPATTI அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜுவின் பிறந்தநாளை முன்னிட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற வேண்டி சுவாமி தரிசனம் செய்தார். KOVILPATTI நகர செயலாளர் விஜய் பாண்டியன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி ஆயிரம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பிறந்த நாளை முன்னிட்டு KOVILPATTI அரசு தலைமை மருத்துவமனையில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கோவில்பட்டியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் பூவநாத சுவாமி திருக்கோவிலில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். பிறந்த நாளை முன்னிட்டு நிர்வாகிகள் தொண்டர்கள் அவரை நேரில் சந்தித்து மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி கொண்டாடினர்.